வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் தாமரைகள் திரும்பவும் பூக்க தொடங்குது. நம்மளுடைய குடமுலையில் பாருங்கள், நல்ல பெரிய மொட்டுக்கள் ரெண்டு இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. பூக்கள் இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக வரும். இப்போ இந்த பனிக்காலம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் எட்டி பார்க்கறதுனால கொஞ்சம் சிறுத்து இருக்குது பூவெல்லாம். மொத்தம் இந்த தொட்டியில் மட்டும் நாலு மொட்டு இருக்குது. அதில் ரெண்டு மொட்டு இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் விரிகிற நிலையிலேயே இருக்குது நல்லாவே. அதனால் என்னுடைய கையாலேயே இந்த அழகியை விரித்து விடுகிறேன். குட்டியாக இருந்தாலும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கால. இவ விரிகிற மாதிரி இருக்காளா பார்ப்போம். இது வந்து நாளைக்கு விரியும். சும்மா நம்ம கையால் அழுத்தி கொடுப்போம். விரியுது அப்படின்னா விரித்து விடுவோம். அது பாருங்கள், இது வந்து விரிகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் விரித்து விடுறேன். இந்த மாதிரி அழுத்தும் போது அது விரிய மறுத்துது அப்படின்னாக்கா நம்ம வந்து விரித்து விடக்கூடாது. எவ்வளோ அழகாக இருக்கால. காலையில் ஏழு ஏழரைக்கெலாம் இப்படி வந்து இந்த அழகிகளை பார்க்குறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். காரணம் அவ்வளோ அழகாக இருந்தது. வெளியே வாசலில் வந்து கோலம்லாம் போட்டுட்டு வந்து நின்று இதை கொஞ்சம் நேரம் நின்று ரசிச்சிட்டு இருந்தேன். சரி, அப்புறம் தான் இதை உங்கள் கூட வந்து பதிவாக பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு எடுக்க தொடங்கினேன். இவங்க வந்து யார் சொல்லுங்கள் பார்க்கோம், நம்மளுடைய அமெரிக்கா மீலியா. இதுவுமே வந்து பனியிலேருந்து இப்போ தான் மீண்டு வருது. ஆனால் அதுக்குள்ளார அதில் ஒரு மொட்டு வச்சிருச்சு. இவங்களும் நம்மளுடைய அமெரிக்கா மீலியா தான். இது வந்து சின்ன கிழங்கு வச்சேன்னு சொன்ன பாருங்கள், அந்த தொட்டியில் வந்திருக்கிற இரண்டு மொட்டுக்கள் அழகழகாக இருக்காங்கல்ல. ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதனால் என்னால் இந்த பதிவு வந்து போடாமல் தவிர்க்க முடியல. காலையிலேயே எடுத்ததும் உங்கள் கூட பகிர்ந்துடணும் அப்படின்னு தோணுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளுடைய அமரிலிலிஸ். இவங்க நல்ல ஒரு ஆரஞ்சு நிறத்தில் என்னுடைய கண் வழியாக பார்த்தா தெரியுறாங்க. ஆனால் இந்த கைபேசி வழியாக பார்த்தா இப்படி ஒரு நல்ல சிவப்பாக தெரியுது. இதனுடைய நிறம் இது கிடையாது, நீங்கள் பார்க்குறது கிடையாது. அழகான ஒரு ஆரஞ்சு கலந்த சிவப்பு நிறத்தில் இருப்பாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அடுத்து இவங்க பாருங்க, ஒருத்தவங்க ஒளிஞ்சு இருக்கிறாங்கல்ல, இவங்க தான் என்னுடைய ஸ்கின் ரோஸ், பிரிட்டிஷ் ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரோஜா வகையை சேர்ந்தது. இன்றைக்கி தான் இதனுடைய அழகான நிறம் நல்லா இந்த கருவி வழியாக தெரியுது.
பால் நிறத்தில் இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இவங்க நம்மளுடைய ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸ் பாவமாகவே பூத்துட்ருக்காங்க. செடிக்கெலாம் எரு வச்சிட்ருக்கேன், இன்னும் மண்ணுக்கெலாம் வைக்கல. ஏன்னா இங்கே தான் எரு மூட்டை வச்சுருக்கேன். அதனால் மண்ணில் இருக்க செடிக்கெலாம் இன்னும் எரு வைக்கல. அந்த எரு மூட்டையெல்லாம் இங்கேருந்து எடுத்த பின்னாடி இங்கே கொத்தி விட்டுட்டு வைக்கணும். இவங்க பாருங்கள், நல்ல சிவப்பான ரோஜா இது. ஆனால் பார்க்க கொஞ்சம் வெளுப்பாக தெரியுது இந்த கருவி வழியாக. இதுவுமே நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு நிறம். இந்த கருவி வழியாக பீச் நிறம் போல் தோற்றம் அளிக்குது. இது நல்ல ஒரு ஆரஞ்சும் சிவப்பும் கலந்த நித்திய கல்யாணி. இந்த கருவி வழியாக எல்லாமே கொஞ்சம் மங்கலாக தெரியுது. கருவியைத்தான் மாற்றணுமா அல்லது இந்த வெளிச்சம், இயற்கை வெளிச்சம் வந்து இதுக்கு சரியில்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி விடிஞ்சும் இன்னும் வந்து ஒரு மாதிரி மந்தமாகவே இருக்குது. ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு அழகாக இருக்கால. விடிஞ்சு எழுந்து வந்ததும் இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். இங்கே ஒரு பாட்டில் ஒன்று விழுந்து கிடக்குது, அப்புறம் எடுக்கணும். இது வந்து ஒரு அழகான ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் கருவி வழியாக அழகான ஒரு சிவப்பும் பிங்க்கும் கலந்த நிறத்தில் இருக்குது. பரவாயில்ல, இப்படியும் பூக்கள் வந்து பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்குது கருவி வழியாக. இந்த பூ நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது. ஆனால் இதுவுமே வந்து நல்ல ஒரு பால் ரோஸ் நிறத்தில் தெரியுது பாருங்கள். இந்த இயற்கை வெளிச்சம் வந்து பத்தலைன்னு நினைக்கிறேன், மங்கலாக இருக்குது இன்றைக்கி. அதனால் எல்லா பூக்களின் நிறமும் வெவ்வேறு மாதிரி தெரியுது. கருவியும் சீக்கிரம் அதை படம் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா வெளிச்சமும் முக்கியம் இல்லையா? அந்த வெளிச்சம் நமக்கு ஈடு கொடுக்கல. மங்கலாயிடுது பாருங்கள், கையிலேருந்து தூக்கினதும் பூக்கள் வந்து மங்கலாக தெரியுது. இங்கே நான் நிறைய புதுசாக நட்டு விட்டுருக்கேன், எல்லாமே வாட்டமாக இருக்குது. எப்போ எனக்கு திருப்பி நல்லா வரும்னு தெரியல. இவங்க நம்மளுடைய சிவப்பழகி நித்திய கல்யாணி. எல்லாமே மறுநடவுக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு பூக்கள் எடுக்கிறாங்க. இவங்க வந்து மண்ணோடு அப்படியே பேர்த்து இதில் வச்சேன், அதனால் இந்த செடிக்கு ஒன்றும் ஆகலை. நம்மளுடைய பீச் நித்திய கல்யாணி.
அடுத்து இங்கே இருக்கால, இவளுடைய நிறம் அப்படியே அவளுடைய நிறமாகவே தெரியுது. ஏன்னா இது கொஞ்சம் நிழலான ஒரு இடத்துல இந்த செடி வச்சுருக்கேன்.
டடங்! இது நம்மளுடைய தோட்டத்தின் புது வரவு. பாண்டிச்சேரி தாவரவியல் பூங்காலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இது இவங்க எல்லாருமே நம்மளுடைய சைனீஸ் ஆஸ்டர் அப்படின்ற குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறம், கண்ணை பறிக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம செவ்வந்தி பூவின் குடும்பத்தை சேர்ந்தது தான்.
இதை வந்து இந்த பூக்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கட்டிங்ஸ் எடுத்து வச்சோம்னா புது நாற்றுக்களை நம்ம அழகாக உற்பத்தி பண்ணிக்கலாம். மிதமான வெயிலின் கீழே வளரக்கூடிய தாவரம் இது. குறிப்பாக ஏதாவது செடியோ அல்லது மரத்தின் கீழேயோ வச்சு நேரடி வெயில் இல்லாமல் ஆனால் கொஞ்சம் வெயில் படும்படி வச்சோம்னா நல்லா அழகாக நமக்கு இந்த மாதிரி பூக்கள் கொடுக்கும். உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கொடுத்தாதான் இந்த பூக்கள்லாம் இந்த மாதிரி அழகழகாக பூக்கும். காலையிலேயே இந்த அழகிகளை பார்த்தது எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கருத்து பெட்டியில் பகிர்ந்துட்டு போங்க. இது வரைக்கும் நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு ஒரு விருப்பம் லைக்கும் கொடுத்துட்டு இனி வரும் பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு அழகிகளின் பதிவோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். தாமரை அல்லி கிழங்குகள் விற்பனைக்கு இருக்கு, வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.